வீட்டுக்கு போன கையோட துணியெல்லாம் இஸ்திரி போட்டுருணும் என்ன கறி இருக்கிறது போதும்ல ஆ போதுமா ஏ ராமாயி நான் பார்க்கும்போதெல்லாம் எல்லா வேலையும் நீயே இழுத்து போட்டு செய்ற மாட ஒத்தாசைக்கு உன் பொண்ணை வச்சுக்க வேண்டியது தானே அந்த குடுப்பனெல்லாம் உங்களுக்கு தான் ராத்திரியில் பாலில் உர ஊத்துங்கன்னு சொன்னா கூட இந்த மாதிரி கஷ்டமான வேலையெல்லாம் கொடுக்காதன்னு சொல்கிறாரு என் புருஷ்

என்டா மணிகண்டா மாமா தோட்டத்துல இன்னைக்கு நீ தண்ணி பாச்சனோ மறந்துட்டியா சரி மாமா உன்கிட்ட என்னத்தை சொல்ல ஏப்பா மாரிமுத்து டவுனுக்கு போய் வர என்கிட்ட சொல்லவே இல்ல நீ ஆமானே மறந்துட்டேன் என்னனே ஒண்ணு இல்லப்பா நம்ம தோட்டத்துல சக்கரவள்ளி கிழங்கு நல்லா விளைஞ்சிருக்குது காட்டு பண்ணினோட தொல்லை தான் தாங்கல நீ போறது தெரிஞ்சிருந்தா உன் கூட வந்து வெடி மருந்து வாங்கிட்டு வந்திருப்பேன் அதுக்கு தான் கேட்டேன் வெடி மருந்து தானே எங்கிட்ட இருக்கு நான் கொடுக்குறேனே இல்ல இல்ல வேணாம் உனக்கு வேணும் இல்ல அப்புறமா வாங்கிக்கலாம் ஆமாம் இப்போ எதுக்கு டவுனுக்கு போயிட்டு வந்த நம்ம இலைக்கு இந்த நோட்டு புத்தகம் இந்த கணக்கு பார்க்குற மிஷினு இதெல்லாம் வாங்கிட்டு வர போயிருந்தேன் அதனால தான் மறந்துட்டேண்ண உனக்கு எப்போதுமே உன் பொண்ணோட படிப்பு தான்ப்பா இதில் எங்கே எங்களை ஞாபகத்தில் வச்சுக்க போற ஆமாம் ஏன் படிப்புக்கா இவ்வளோ பணத்தை விரயம் பண்ணிக்கிட்டு இருக்கிற நல்லா சொல்லு ஐயைய ஏப்பா நான் ஒரு உலர நீ எதுவும் மனசில் வச்சுக்காதப்பா இந்த ஊர்லேயே பொண்ணை படிக்க வைக்கிற ஒரே அப்பன் நீ தான் பொண்ணுங்களுக்கு படிப்பு எதுக்குன்னு நினைக்கிற இந்த ஊரில் நீ பொண்ணை படிக்க வைக்கிறியே அதே பெரிய விஷயம் எலை மாதிரி ஒரு பொண்ணை பெற்றுறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும் எனக்கு தெரிய நீ வேணா பாரேன் எலை பெரிய படி படித்து நம்ம கிராமத்துக்கே நல்ல பேர் வாங்கி கொடுக்க போறா பாரு உங்கள் ஆசீர்வாதம் இருந்தால் போதுமே ஏ சீக்கிரம்மா டேய் நம்ம இலையை எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பெரிய படிப்பாக படிக்க வச்சு இந்த ஊருக்கே பெருமையை தேடி தருவோம்டா அதான்டா என் ஆசையே

இருடா ஒரு காப்பி தண்ணி குடிச்சிட்டு போ இல்லக்கா பன்னேர் வீட்டுல நிறைய வேலை இருக்குக்கா சரிடா திரும்ப வரும்போது ரேசன்ல மண்ணனை எப்ப ஊத்துவாங்கன்னு கேட்டுட்டு வந்துரு

நீ இவ்வளவு நேரமா விளையாடிட்டு இருந்த அப்படியே அவங்க கிட்ட வம்ப வச்சுக்காதன்னு சொல்லிருக்கல மொரியாதையா காப்பியை கொண்டு போய் கொடுத்துட்டு வா நான் போக மாட்டேன் எனக்கு படிக்க வேண்டியிருக்கு நீ படிச்சு இப்ப இங்க யாருக்கும் ஒண்ணும் ஆக போறது இல்ல எல்லாம் பார்த்தா அப்ப வரைக்கும் தான் அதுக்கப்புறம் மணிகணனுக்கு கட்டி வைக்க போற உன்னைய மறந்துடாத போனா போட்டு பார்த்தா ரொம்ப தான் போறேன் இந்த காப்பி தண்ணியை கொண்டு போய் கொடுக்க சொல்லுங்க

அவ கொண்டாந்து நீ இப்ப குடிச்ச விடுக்கா கல்யாணம் வரைக்கும் தானே படிக்க போறா அதுக்கப்புறம் என் கூட தானே வாழ போறா இப்ப அவன் மனசுக்கு எது பிடிக்குதோ அதை செய்யட்டும் அவ சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம் ஏங்கா உனக்கு தெரியாதா அவ மேல நான் உசரையே வச்சிருக்கேன் அவளை நினைச்சுக்கிட்டு இருக்கியா உன் கனவு கனவாக தான் போகுது ஏங்கா பொண்ண பெரிய படிப்பா படிக்க வச்சு தகுந்த மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வைக்கப் போறார உன் பால் நல்லா காய்ச்சிட்டல ஆ அம்மா ஏய் சித்ரா சித்ரா என்னம்மா என்ன என்னம்மா தூங்குற நேரமா இது ஒரு நாளாவது சீக்கிரம் எந்திரிச்சு படிச்சிருக்கியா பத்து நிமிஷம் முதல்ல நான் வந்து எழுப்பும் போது பத்து நிமிஷம் தானே சொன்னேன் ஓன் தொல்லை பெரிய தொல்லை இருக்கேம்மா எப்போ எழுந்திரிச்சு படிக்கணும்னு எனக்கு தெரியாதா ஏன் என்கிட்ட காட்டுற படிப்புல காட்டு உன்னை விட அதிகமா மார்க் வாங்கிருக்கிற அந்த இலக்கிட்ட காட்டு படிக்கிற வேலையை தவிர வேற என்ன வேலை உனக்கு இருக்கு இல்லைன்னா அந்த இலைய விட ஒரு மார்க் அதிகம் வாங்கி நாலு தூங்கு யார் வேணாலும் சொன்னாங்க அப்பா பாருங்கப்பா எவ பேர சொன்னா எனக்கு பிடிக்காதோ அவ பேர சொல்லி என்ன குத்தி காட்டுறான் எத்தனை தடவை உங்ககிட்ட சொல்லிருக்க அவ படிப்பு விஷயத்துல தலையிடாதன்னு போய் வா வேலைய பாரு வா அவளோட நல்லதுக்கு தான நான் சொன்னேன் ரெண்டு பேரும் என்ன சண்டைக்காரி மாதிரி பார்த்தா நான் என்ன பண்றது எப்படி போங்க இந்த பத்தாவது பரீட்சையில நீதாமா ஃபர்ஸ்ட் வருவே அப்பா என்னைக்கும் கூட தான் இருப்பேன் நீ கவலைப்படாத இப்போ உனக்கு சந்தோஷமா ம்